நான் தான் சொன்னேன்ல, இன்னைக்கு முத்துக்குமரனை போட்டு சேதனை அடி பொளந்து விட போறாப்ல. முத்துக்குமரனுக்கான தப்பெல்லாம் போட்டு உட உடன்னு உடச்சி, ஏண்டா நாங்க ஒரு டாஸ்க் கொடுத்தா நீ அந்த டாஸ்க் மேல ஒரு ரூலை போட்டு நீ ஒரு டாஸ்க் ஆடுவியான்னு சொல்லிட்டு முத்துக்குமரனை வச்சு இன்னைக்கு செய்ய போறாங்க. நான் சொல்லியிருந்தேன். சேம் அதே மாதிரி சேதனை வச்சு செஞ்சிருக்காப்ல அப்படிங்கறத உண்மை. நம்ம கேட்ட கண்டென்ட் தான் ப்ரோ. இந்த ட்ரம் டாஸ்க்ல பவித்ரா அவர்கள் அந்த போட்டோ பிச்சு வெளியே போட்டிருப்பாங்க. அப்ப நான் என்னோட வீடியோல அந்த டைமே சொல்லியிருந்தேன், அது ரொம்ப தப்பு. என்னடா ஒரு கேம் நடக்கும்போது அந்த கேம்ல நீங்களே ரூல்ஸ் போட்டு நீங்க ஆடிக்கிட்டீங்கன்னா அந்த கேம் எதுக்குடா பிக் பாஸ் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டேன். அப்ப நீங்க வந்து எல்லாரும் என்ன முட்டு கொடுத்தீங்க ப்ரோ, அவங்க ஹோல்டு சொல்லிட்டாங்க ப்ரோ, ஹோல்டு சொன்னா நிறுத்தணும்ல ப்ரோ. அப்போ நான் என்ன சொன்னேன், ப்ரோ ஹோல்டு சொல்றதுக்கு அவன் யார் ப்ரோ ஃபர்ஸ்ட், இது ஒரு டாஸ்க், அந்த டாஸ்க்கை பிக் பாஸ் தான் கொடுத்திருக்காங்க. ஹோல்டு அப்படிங்கிறது பிக் பாஸ் தான் சொல்லி ஆகணும், நீங்க அதுக்கு மேல ஒரு ரூலை போட்டு ஆடாதீங்கன்னு அப்போ சொன்னேன். அப்ப நீங்க ஏத்துக்கவே இல்லை. இப்ப நான் சொன்ன மாதிரியே கேட்டுட்டாங்களா கொஸ்டின் இல்ல. அது மட்டும் இல்லாம நான் ஏன் இந்த வாரம் மஞ்சரி அவர்களுக்கு ஓட்டுகள் போட்டுறாதீங்க, முத்துக்குமரன் ஃபேன்ஸ் தயவுசெய்து இந்த வேலையை மட்டும் பாத்துறாதீங்க அப்படி சொன்னது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். மஞ்சரி அவர்கள் எப்படி பேசுறாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். யோசமான மக்களே, நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான இரண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல நீங்க கவனிக்காத சில பல விஷயங்கள்லாம் இருக்குது. அதை பத்தி ஃபுல்லா பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ரொம்ப பெருமையா இருக்கும், பார்த்து தட்டி விடுங்க. இது எல்லாமே நல்லதுக்கு தான் முத்துக்குமரன் ஃபேன்ஸ், யாரும் டென்ஷன் ஆகாதீங்க, இது எல்லாமே நல்லதுக்கு தான். ஏன் நல்லதுக்கு அப்படிங்கிறது ரொம்ப கடைசியில சொல்றேன். ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் அண்ணன் எடுத்திருக்க டாபிக் என்னன்னா, ட்ரம் டாஸ்க் இருக்குல்ல, அந்த ட்ரம் டாஸ்க்கான டாபிக் தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா அந்த ட்ரம் டாஸ்க்ல தான் பயங்கரமா இவங்க ஒரு மாதிரி டீம் அப் பண்ணது ஓப்பனாவே தெரிஞ்சு. அதுக்கு முன்னாடி கூட பெருசா ஓப்பனா தெரியல, ஆனா அந்த ட்ரம் டாஸ்க்ல ரொம்ப ஓப்பனா தெரிஞ்சு மூணு பேர் மூணு பேர் மூணு பேரா கேம் ஆடிட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்துல பவித்ரா அவர்கள் ஒரு சம்பவத்தை பண்ணிருப்பாங்க. அந்த விஜய் விஷாலும் அருண் கீழே விழுந்திருப்பாங்கல்ல, அந்த கீழே விழுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம விஷால் அருண் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரயான் இருப்பாப்ல, இங்க முத்துக்குமரன் இருப்பாப்ல, நாலு பேர் சேர்ந்து ஒரு முக்குல ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி ஃபைட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் இருந்து மஞ்சரியா யாரோ ஒருத்தவங்க வருவான்னு நினைக்கிறேன். அப்ப ரயான் கொஞ்சம் பேக் அடிப்பான், லைட்டா பேக் அடிச்சிருவான். அப்ப அங்க ரெண்டு பேர் யாரு, நம்ம அருண் விஜய் விஷால் மட்டும் அந்த கோர்ட்டு கிட்ட நின்று பயங்கரமா ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி ஃபைட் பண்ணும்போது அந்த கோர்ட்டை விட்டு வெளியே போயிருவாங்க ரெண்டு பேரும், ஓகேவா. கோர்ட்டை விட்டு வெளியே போகும்போது இங்க இருந்து முத்து என்ன சொல்லுவாங்க, கோர்ட்டுக்குள்ள வா கோர்ட்டுக்குள்ள வான்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பான், ஓகேவா. இதுதான் சொல்லுவான், ஹோல்டு சொல்ல மாட்டான், ஃபர்ஸ்ட் ஹோல்டு சொல்ல மாட்டான். அவன் சொன்னது கோர்ட்டுக்குள்ள வாங்கன்னு சொல்லுவான். கோர்ட்டுக்குள்ள வாங்கன்னு சொல்லும் போது இங்க இருந்து பவித்ரா என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு கையை விட்டு அவனுக்கான போட்டோ பிச்சு வெளியே போட்டுருவாங்க. அவனுக்கான போட்டோ மொத்தமே பாதியோ இல்ல ஒன்றையோ முக்காலோ இவ்வளவுதான் சம்திங் தான் இருந்துச்சு. அதை பிச்சு வெளியே போட்டுருவாங்க பவித்ரா. போட்ட உடனே டக்குன்னு ஹோல்டு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, ஓகேவா. ஃபர்ஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கணும், கோட்டை தாண்டும் போது அவன் கோட்டை தாண்டாதீங்க உள்ள வாங்கன்னு சொல்லுவான். அப்பதான் பவித்ரா பிச்சிருப்பாங்க. அடுத்த செகண்ட் டைம் ஹோல்டு சொல்லுவான், ஹோல்டு ஹோல்டு கேமை ஹோல்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவான். நான் அப்பவே சொல்லியிருந்தேன், இந்த கேமை வந்து ஹோல்ட் பண்றதுக்கு யாருக்கும் ரைட்ஸே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் பிக் பாஸ் ஒரு கேம் உங்ககிட்ட கொடுத்து தனியா ஆடுங்க, நான் தான் பசர் அடிப்பேன், நான் பார்த்துப்பேன் எதுக்கு சொல்றாருன்னா, அந்த டாஸ்கே நீங்க எப்படி ஆடுறீங்க, யார் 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 அட்டாக் பண்றீங்கன்னு சொல்லி பாக்குறதுக்கு தான், ஓகேவா. அதை விட்டு நீங்க அந்த டாஸ்க்கு மேல இன்னொரு ரூலை போட்டு கோட்டை தாண்டா ஹோல்டு பண்ணும், ஒருத்தனுக்கு அடிபட்டா ஹோல்டு பண்ணும், இவன் இவனை அட்டாக் பண்ண கூடாது, அவன் அவனை அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு டாஸ்க்கு மேல இன்னொரு ரூலை வச்சீங்கன்னா இப்ப பிக் பாஸ் இந்த டாஸ்க் குடுக்கற முன்னாடி ஒரு பேட்டர்ன் போட்டு உங்களுக்கு கொடுத்திருப்பாருல, அப்ப அவர் என்ன பண்ணுவாரு? அவர் இழிச்சவாயனா? அப்படிதான் நம்ம யோசிக்க தோணும். அதான் அவர் யோசிக்க ஆன்ல இருக்காரு. முன்னாடி தான் சொல்லிட்டே இருக்கேன், பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் சம கோவத்துல இருக்காங்க. அது முன்னாடி தான் கோவம் வரும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு வாரமாவே சம கோவத்துல தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் வேண்டாம் வெறுப்புக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? அந்த விஷயத்துல பவித்ரா எடுத்து போட்ட அந்த போட்டோவை எடுத்துட்டு வந்து ஒட்டுறது யாரு தெரியுமா? மஞ்சரி ஒட்டுவாங்க. ஓகேவா? மஞ்சரி ஒட்டுவாங்க. இந்த டாபிக் உள்ள பேசுறாப்ல, சேதனை கேக்குறாப்ல, இந்த போட்டோவை பவித்ரா பிச்சு போட்டது எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லி கேக்குறாங்க. எப்படியே போட்டோ பிச்சு போட்டாங்க, பிச்சு போட்ட போட்டோ எடுத்து முத்துக்குமரன் ஒட்டிக்கிட்டாப்ல. இது இந்த வீட்டுக்குள்ள எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லி கேட்டா யாருக்குமே தெரியாது. யாருக்கு தெரியும்னா மஞ்சரிக்கு தெரியும், ஜாக்லினுக்கு தெரியும். ஆனா ஜாக்லின் மஞ்சரி ரெண்டு பேருமே தெரியாத மாதிரி ஆக்டிங் போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. இந்த ரெண்டு பேருக்கு தான் தெரியும். இந்த ரெண்டு பேரும் தான் பேன் பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு தப்புடி அவன் ஹோல்டு சொன்னாண்டின்னு அந்த இடத்துல பவித்ரா சண்டைக்கு போயிருப்பாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு தீபாகரனுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். சோ அந்த விஷயத்தை தான் வீட்டுக்குள்ள கேக்குறாங்க, எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லி கேட்டுட்டு பவித்ரா எழுப்பி ஒரு கொஸ்டின் கேக்குறாங்க. சார் நீங்க சொல்லுங்க பவித்ரா, இந்த ஆட்டம் எப்படி போச்சு, இந்த கூட்டணி உங்களுக்கு பார்க்க எப்படி இருந்துச்சு, உங்களுக்கான கருத்தை நீங்க சொல்லுங்கன்னு சொல்லி பவித்ரா சொல்லும் போது பவித்ரா போட்டு உடைச்சிட்டாங்க. சார் இந்த கூட்டணியை பார்க்கும்போது இந்த கூட்டணி எல்லாம் சேர்ந்து முத்துக்குமரனை வின் பண்ண வைக்கே ஒரு கேம் ஆடின மாதிரி ஃபீல் ஆச்சு சார், இவங்க எல்லாம் முத்துக்குமரன் காண்டி ஆடின மாதிரி ஃபீல் ஆச்சு சார்னு சொல்லிட்டு டமார்னு தூக்கி போட்டு உடைச்சிடுறாங்க. நல்ல ஒரு உடைப்பு, நல்ல ஒரு உடைப்பு. இந்த மாதிரி செதறு தேங்காய் மாதிரி உடைச்சிங்கன்னா மட்டுமே தான் நல்லா இருக்கும். இதை முன்னாடியே கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்கலாம். கடைசி வாரங்கள் வந்து பேசி என்ன பண்ண ஒண்ணு சொல்றதுக்குல இந்த இடத்துல தெளிவா எடுத்து போட்டு உடைச்சிட்டாங்க. சொல்ல போனா அது அங்க அப்படிதான் நடந்துச்சு. ஓகேவா? முத்துக்குமரனை காப்பாத்துறதுக்காண்டி மஞ்சரி அப்பப்போ உள்ள வரதெல்லாம் நம்மளால கவனிக்க முடிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லாம முத்துக்குமரன் ஒரு இடத்துல சௌந்தர்யா லாக் பண்ணிருப்பான். அப்ப மஞ்சரி ஓடி வந்து சௌந்தர்யா கணத்தை புட்டிங்க வெளியே போட்டிருப்பாங்க. அதான் நேருக்கு நேரா மோத முடியாதுங்க, எல்லாமே பின்னாடி தான் போய் மோதி ஆகணும். இந்த வகையில இந்த விஷயத்தை எடுத்து போட்டு உடைச்சாச்சா. அப்ப மஞ்சரிட்ட கேக்குறாங்க, மஞ்சரி நீங்க சொல்லுங்க அப்படின்னா மஞ்சரிக்கான ஆக்டிங் ஸ்கில்ல பாருங்க. மஞ்சரி எந்திரிச்சிட்டு சார் சார் அது வந்து இந்த வீட்டை பொறுத்தவரைக்கே முத்துக்குமாரன் சொல்றது படி தான் அந்த கேம் போன மாதிரி இருந்துச்சு சார். ஆமா, முத்துக்குமாரன் பேசுறது, முத்துக்குமாரன் எடுக்கிற முடிவுகள் தான் இந்த கேமை ஃபுல்லா கொண்டு போன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு சார்னு சொல்லி சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய நடிப்பு நீங்களே சொல்லுங்களேன், இது எவ்வளவு பெரிய நடிப்பு. நான் ஏன் அந்த வீக் ஸ்டார்டிங்லேயே முத்துக்குமரனுக்கு ஓட்டுக்கு தயவுசெய்து மஞ்சரிக்கு போட்டுறாங்கன்னு சொன்னா இதுதான். அவங்க ஒரு விஷயம் பண்ணுவாங்க, அந்த இடத்துல முத்துக்குமரன் அடிச்சு நம்ம தான் ஃபேமஸ் ஆகலாம்னு தெரிஞ்சா கண்டிப்பா அடிச்சு ஃபேமஸ் ஆவாங்க. நான் இது எனக்கு தெரிஞ்சு நேத்து நைட்டு கூட ஒரு வீடியோல மென்ஷன் பண்ண நினைக்கிறேன். அந்த விஷயம் இப்போ உங்களுக்கு புரியும். உண்மையாவே மஞ்சரிக்கான கேரக்டர் அதான். முத்துக்குமரன் கூட இருக்கிறதுக்கான காரணம் முத்துக்குமரனுக்கான ஓட்டுகள் மட்டும்தான். அது ஜாக்லினுக்கும் பொருந்தும். நீங்க என்ன நினைச்சாலும் சரி, ஜாக்லினும் அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் முத்துக்குமரன் க்ளோஸா இருக்காங்க. சோ இந்த இடத்துல மஞ்சரி வந்து இப்படி சிரிச்சுட்டே சொல்றாங்க, அவன் தான் சார் இந்த கேமே கொண்டு போயிட்டு இருந்தான், அவனுக்கான முடிவுகள் தான் சார் இந்த கேமை கொண்டு போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம சேதனட்ட போட்டு கொடுத்தாச்சு. அப்ப முத்துட்ட கேக்குறாங்க, நீ சொல்லுப்பா அப்படின்னா, சார் நான் ஹோல்டு சொன்னேன் சார், நான் ஹோல்டு சொன்னதுக்கு அப்புறம் தான் பவித்ரா அவர்கள் அதை பிச்சு வெளுத்தி போட்டாங்க சார், அது எனக்கு தப்பா தெரிஞ்சு சார், அதனால அந்த போட்டோ எடுத்து ஒட்டுனேன் சார் சொல்லி சொல்றான். அப்படி சொல்லும் போது நீங்க யார் அதை ஹோல்ட் பண்றதுக்கு அண்ணன் கேட்கறாங்க, அப்படியே இந்த டாஸ்கை ஹோல்ட் பண்றதுக்கு நீங்க யாரு, நீங்க ரெஃப்ரியா, நீங்க எப்படி இந்த டாஸ்கை ஹோல்டு சொல்லலாம், அது மேல இருந்து பிக் பாஸ் பார்த்து பாருல, நீங்க ஏன் இந்த விஷயத்த பண்றீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படி சொல்லும் போது அண்ணன் ஒண்ணு சொல்றாப்புல, இல்ல சார் நான் ஹோல்டு சொல்லிட்டேன், சொன்னப்பறம் அந்த போட்டோ பிச்சாங்க, அதுதான் அந்த போட்டோ எடுத்து நானே ஒட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாப்ல. இந்த இடத்துல முத்துக்குமரன் ஒரு பொய் பேசுறான். இந்த இடத்துல போட்டோ எடுத்து முத்துக்குமரன் ஒட்டல, முத்துக்குமரன் பவித்ரோட சண்டை போட்டுட்டு இருந்தா மஞ்சரி தான் எடுத்து அந்த போட்டோ ஒட்டினாங்க. இங்கே உங்களுக்கு புரியுதா? இவன் மஞ்சரி காப்பாத்துறான். இவன் இவன் கேம் அழியறதுக்கான காரணமே இவன் இந்த வீட்டுக்குள்ள ஒரு சில பேரை நம்புறது, ஒரு ஒரு சில பேரோட கூட்டணி சேர்றது மட்டுமே. இவன் தனியா அந்த கேமை கொண்டு போயிட்டு இருந்தாலும் இவன் தப்பிச்சிருவான், அழகா மேல வந்துருவான் ப்ரோ. இவன் எப்ப கூட்டணி சேர்த்துட்டு யாருக்கா சப்போர்ட் கொடுக்கணும்னு நினைச்சானோ அப்பவே அவனுக்கான டவுன் வந்துருது. உண்மையா சொல்ல போனா அதான் உண்மை, அவனவே அவனுக்கான கிராஃப் டவுன் ஆயிருது. ஓகேவா? இந்த இடத்துல மஞ்சரி விட்டுட்டான். மஞ்சரி தான் ஓடி போய் போட்டோ எடுத்துட்டு வந்து ஒட்டுவாங்க. ஒட்டிட்டு அந்த போட்டோ போட்டு குத்திட்டு நீ தான் தேவையில்லாத வேலை பார்க்குற பவித்ரா, அவன் ஹோல்டு சொன்னாலும் அவனுக்கு கண்ணு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு மஞ்சரியை காப்பாத்திட்டான். அப்ப அண்ணன் கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், நீ யாரு ஹோல்ட் பண்றதுக்கு? நீங்க ரெஃப்ரியா? அதான் நான் கேட்கறேன், நீங்க ரெஃப்ரியான்னு சொல்லி கேட்டுட்டு இது எப்படி சரிப்பட்டு வரும்? அது ஹோல்டு சொல்லுவீங்க, போட்டோ எடுத்து ஒட்டுவீங்க, இதெல்லாம் நான் புரியல, இது எப்படி சரிப்பட்டு வரும் நீங்க சொல்லுங்க முத்துன்னு சொல்லி கேட்டுட்டு அண்ணன் கடைசியில ஒண்ணே ஒண்ணு தான் சொல்றாப்ல, நீங்க ஒரு தப்பு பண்ணா அது உங்களுக்கு தெரிஞ்ச அது தப்பு இல்ல, ஓகேவா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது, தெரிஞ்சுதான் பண்றீங்க, ஆனா அது தப்பு கிடையாது. தப்பாவே இருந்தாலும் தப்பு கிடையாது. ஆனா நீங்க பண்ற தப்பா மேல இருந்து அவர் கால் கொடுத்து இது தப்புன்னு சொன்னாதான் அது உங்களுக்கு தப்பா தெரியுமா? நீங்களே புரிஞ்சிக்க மாட்டீங்களா இது தப்புன்னு சொல்லிட்டு பயங்கரமா வச்சு செய்யறாப்ல. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ரோஸ்ட் தேவன் தான் நான் சொல்லுவேன். நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், ஒரு டாஸ்க்கை தனியா கொடுத்தா முடிஞ்ச அளவுக்கு தனியா ஆடுங்க. அந்த டாஸ்க் ரெண்டு மணி நேரம் போதோ மூணு மணி நேரம் போதோ அதுக்காண்டி தான் பிக் பாஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நீங்க அந்த டாஸ்க்கை கூட்டணி போடாம என்ன சொன்னீங்க? இந்த டாஸ்க் வந்து கூட்டணி போடாம ஆட முடியாது, டீம் ஆடினா மட்டும் தான் இந்த டாஸ்க்கை ஜெயிக்க முடியும், கண்டிப்பா டக்குன்னு முடியும்னு சொன்னீங்களா? டக்குன்னு முடியறதுக்கு ஒரு டாஸ்க்கை பிக் பாஸ் கொடுக்க மாட்டாரு. அந்த டாஸ்க்கை நீங்க நைட் வரைக்கும் கொண்டு போறீங்க, இல்ல விடிய விடிய கொண்டு போறீங்க, அதெல்லாம் கவுண்ட் பண்ணி தான் ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. நீங்க எடுத்த எடுப்புல ஒரு டாஸ்க் முடிக்கிறதுக்கு எந்த ஒரு டாஸ்க் கொடுக்கல. நீங்க டப்புன்னு டீமை போடுவீங்க, வா நாலு பேர் சேர்ந்து நாலு பேர் அடி அடிச்சு வலித்து போடி, அப்புறம் நம்ம நாலு பேர் அடிச்சுக்கலாம், நீ ஒன்னு எடுத்துக்கோ, நான் ரெண்டு எடுத்துக்கிறேன், நான் மூணு எடுத்துக்கிறேன்னு சொல்லி பிரிச்சு ஆடுறதுக்கு இந்த கேம் கிடையாது. நீங்க நீங்க உங்க இஷ்டத்துக்கு பிரிச்சு நாலு மூணு ரெண்டு கொடுக்கறது இந்த கேம் கிடையாது. ஏன் அந்த சீசன்ல பிக் பாஸ் கடைசி நாலஞ்சு வாரங்கள கான்ல இருக்காரு? இதுதான் அவர் ஒரு டாஸ்க் கொடுத்து ஒரு ரூலை கொடுத்து அந்த ரூலுக்கு மேல இன்னொரு ரூலை போட்டு நாங்க டீம் ஆடிக்கிறோம், நாங்க இப்படி ஆடிக்கிறோம், நாங்க ஏத்தாளுக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்குறோம்னா அப்போ உங்களுக்கான தனி இண்டிவிஜுவல் எங்க தெரியும்? புரியுதா? உங்களுக்கான தனி இண்டிவிஜுவல் எங்க தெரியும்? எதை நாங்க ஆர்வமா பார்க்கணும்? எடுத்த இடத்துல எப்பவுமே நீங்க வந்து கூட்டணி போட்டீங்கன்னா நாங்க தான் சொல்லிருவோம், ஓகே இந்த டீமா இந்த டீம் தான் ஜெயிக்கும் போங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருவோம். இதுல தான் பிக் பாஸ் கடுப்பாயி சேதனை ஏத்தி விட்டு சேதனை வச்சு செய்யறாப்புல. என்ன பொறுத்த வரைக்கும் இது வந்து முத்துக்குமாரனுக்கு தேவைன்னு தான் நான் சொல்றேன். நீங்க தப்பா நினைச்சீங்கன்னா எனக்கு பிரச்சனை இல்லை ப்ரோ. ஆனா நான் ஓப்பனா சொல்றேன், இது அவனுக்கு தேவை. ஏன்னா அவன் அந்த தப்பை பண்ணிருக்க கூடாது. நான் திரும்பியே சொல்றேன், ஏன் ப்ரோ நிறைய பேர் கூட்டணி போட்டாங்களா? நிறைய பேர் கூட்டணி போடுவாங்க ப்ரோ. ஏன் முத்துவை டார்கெட் பண்றாங்க? முத்து தான் அந்த வீட்டுல அதிகமா நியாயம் பேசுறான். அதிகமா ஒரு டாஸ்க் வந்தாலும் சரி, ஒரு கண்டென்ட் வந்து ஒரு ஆக்டிவிட்டி வந்தா எல்லாத்துலயுமே முத்து தனக்கான ஒரு இதை வைப்பான்ல, இது இப்படிதான் இருக்கணும், இப்படி மாத்தக்கூடாது, பிக் பாஸை மதிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேசுவான்ல. அப்ப பேசுற ஒருத்தன் அந்த தப்பை பண்ணக்கூடாதுல்ல. நேத்து அப்ப ரயான் சொன்ன ஒரு விஷயம் கரெக்டா போகுதுல. ஒரு விஷயத்த முத்துவே பேசுவான், பேசி அதே விஷயத்த அவனே பண்றான், பண்ணிட்டு அந்த விஷயத்த போய் கேட்டா அது என்னோட கருத்து, என்னோட ஸ்ட்ராட்டஜிங்கிறான். அப்ப இது எந்த விதத்துல நியாயம்னு சொல்லிட்டு நேத்து கேட்டிருப்பான் ஓப்பனா. நேத்து ரயான் கேட்டிருப்பான், இது நியாயமா போகுதுல. இப்போ சொல்லப்போனா நியாயமா தானே போகுது. மொத்தத்துல என்ன பொறுத்தவரைக்கும் முத்துக்குமரன் பண்ண தப்பு. அந்த விஷயங்களை சேதனை கரெக்டாக அட்ரஸ் பண்றாப்ல. இதை ஏத்துக்கிட்டு வரப்போற நாட்கள்ல சில பேர்கிட்ட இருந்து தள்ளி இருந்தா அவனுக்கு நல்லது. கடைசி ரெண்டு வாரங்கள் கண்டிப்பா அவன் தள்ளி தான் இருக்கணும். என்ன பொறுத்த தள்ளி இருக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மஞ்சரி அவர்கள் எவிக்ட் ஆயிருவாங்க, ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை பத்தி அடுத்த ஒரு ஒரு வீடியோ ரொம்ப கிளியரா மென்ஷன் பண்றேன். நீங்க சொல்லுங்க, இந்த ரோஸ்ட் அவனுக்கு கரெக்ட் நீங்க நினைக்கிறீங்களா, இல்லை ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் கரெக்ட், உங்களுக்கான கருத்தை கமெண்ட்ல போடுங்க.